நீங்க என்ன எல்லாத்துக்குமே அகத்தியரையே முன்கூட்டி சொல்றீங்க, அகத்தியருக்கும் முன்னாடி பதஞ்சலி இருந்தாருங்க இல்லையா? பதஞ்சலி முனிவர் தானே எல்லாருக்கும்.
பதஞ்சலி இதையும் தாண்டி 4000 வருஷத்துக்கு முன்னாடியே பதஞ்சலி வந்து இருந்தாரு. தெற்குல உக்காந்து வடக்கு நோக்கி நீங்க பார்க்கணும். ஏன்னா வடக்கு தான் எப்பயுமே குருவுடைய திசை. நம்ம உடம்புக்குள்ள ஓடுற மூச்சு காத்து தான் இந்த உடலுக்கு எப்பொழுதும் குரு. பத்மாசனம் போடும்போது நீங்க வலது காலம் மேல போட்டா சூரிய நாடி மாறும், இடது காலம் மேல போட்டா சந்திர நாடி மாறும். அதனால மாறும்போது அந்த வாசி வந்து மேல்நிலை அடைய முடியாது.
ஐயா, இப்ப நம்ம சேனல்ல வந்து ஷார்ட்ஸ்ல வந்து ஒருத்தர் ஒரு அன்பர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அவர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்க என்ன எல்லாத்துக்குமே அகத்தியரையே முன்கூட்டி சொல்றீங்க, அகத்தியருக்கும் முன்னாடி பதஞ்சலி இருந்தாருங்க இல்லையா? பதஞ்சலி முனிவர் தானே எல்லாருக்கும் மூத்தவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஐயா. இதை பத்தின உங்களுடைய விளக்கம் கருத்து கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அகத்திய மகானுடைய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்க போனா எல்லாரும் நீங்க வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி நீங்க கூகுள்ல போய் பார்த்தீங்கன்னா அகத்திய மகானின் காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தா 3000 வருடங்களை தாண்டி வாழ்ந்த மகான், 3000 வருடங்களா வாழ்ந்த மகான் அப்படின்னு சொல்லிதான் அகத்திய மகானை எல்லாரும் இன்டர்நெட்ல எழுதி வச்சிருக்காங்க. இதுதான் உண்மையான விஷயம். அதே மாதிரி பதஞ்சலி இதையும் தாண்டி 4000 வருஷத்துக்கு முன்னாடியே பதஞ்சலி வந்து இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா அகத்திய மகான் அப்படின்றவரு யுக யுகமா கூட இருந்திருக்காரு. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு யுகமா கடந்து வர கடந்து வர எல்லா யுகத்திலையுமே அகத்திய மகான் இருந்திருக்காரு. இத எல்லாரும் எப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்க்க போனா அகத்திய மகான் அப்படின்றவரு வந்து சிவபெருமானுடைய அகம் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. எல்லா சித்தர் மகான்களும் சொல்றது சிவபெருமானின் அகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சிவபெருமான் தான் எப்பயுமே முதன்மையான கடவுள். அப்ப சிவபெருமான் அப்படின்றவர் வந்து வாசி தான். அந்த வாசியுடைய அணுக்களின் கூட்டு, அந்த அணுக்களின் அசைவு தான் அகத்திய மகான். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ ஒரு வாசி இருக்கு, அந்த வாசியுடைய அணுக்களின் கூட்டு, அணுக்களின் அசைவு தான் அகத்திய மகான். அப்போ சிவபெருமானுடைய இதயமா, சிவபெருமானுடைய மனமா இருக்கிறவர் தான் அகத்திய மகான். அதனாலதான் அவருக்கு அகத்தியர்னே பேர் வந்தது. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு மனிதருக்குடைய ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளேயும் அகமா செயல்படுறவர் தான் அகத்திய மகான். அதனால நீங்க அகத்திய மகானை வணங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எப்பொழுதும் நல்ல காரியங்கள் நடக்கும். அகத்திய மகான் என்பவர் யுக யுகமா பயணிச்சவரு. பதஞ்சலி அப்படின்றவர் வந்து ஒரு சித்தர் தானே தவிர, 4000 வருஷத்துக்கு முன்னாடி பிறக்கப்பட்ட சித்தர் தானே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால பதஞ்சலி அப்படின்றவரும் சித்தர் மகான் தான், அகத்திய மகானும் சித்தர் மகான் தான். அகத்திய மகான் வந்து அதுக்கெல்லாம் முதன்மையானவர். சிவனுடைய அகம் அப்படின்னு சொல்லிதான் எல்லா சித்தர் மகான்களும் சொல்லியிருக்காங்க. சிவபெருமானுடைய எழுத்துலயும் அதான் இருக்கு. அகத்தியர் தான் முதன்மையானவர்.
ஐயா, வாசியோக பயிற்சி செய்யறதுக்கு கரெக்டான திசை ஏதாவது இருக்குங்களா ஐயா? கரெக்டான இந்த திசையில தான் உட்காந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி இருக்குங்களா ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நீங்க வாசி பயிற்சி செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க எந்த திசையை பார்த்து உக்காரணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வடக்கு திசை பார்த்து உக்காரணும். தெற்குல உக்காந்து வடக்கு நோக்கி நீங்க பார்க்கணும். ஏன்னா வடக்கு தான் எப்பயுமே குருவுடைய திசை. நம்ம உடம்புக்குள்ள ஓடுற மூச்சு காத்து தான் இந்த உடலுக்கு எப்பொழுதும் குரு. அப்ப மூச்சு காத்தான வாசி பயிற்சி நீங்க பண்ணும்போது உங்களுடைய குருவான அந்த வடக்கு திசையை பார்த்து நீங்க தெற்குல உக்காந்து வடக்கு பார்த்து உக்காந்து அந்த திசையை பார்த்து நீங்க வாசியோக பயிற்சி செய்யும் போது சீக்கிரமா உங்களுடைய வாசி சிரசுக்குள்ள ஒடுங்கும். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நமக்கு வரக்கூடிய காத்து எல்லாம் வடக்குல வந்து தெற்கு போதே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப வடக்குரிய அந்த குருவுடைய காற்று வந்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா மேல்நிலைப்படுத்தும். அப்ப வடக்கு திசையை பார்த்து நம்ம வாசியோக பயிற்சி பண்ணா சீக்கிரமா வாசியில மேல்நிலை அடைய முடியும். வடக்கு திசை தான் வாசியோகத்துக்கு சிறந்த திசை.
ஐயா, வாசியோக பயிற்சி செய்யறதுக்கு கரெக்டான முத்திரைகள், ஆசனங்கள் இருக்குங்களா ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
வாசியோக பயிற்சி ஒருத்தர் செய்யணும்னா அதுக்கு முக்கியமான ஆசனம் ஒண்ணு இருக்கு. ஏன்னா வாசியோக பயிற்சி செய்யும் போது கண்டிப்பா பத்மாசனம் போடக்கூடாது. ஒரு கால் மேல ஒரு கால் போடக்கூடாது. ஏன்னா ஒரு கால் மேல ஒரு கால் போட்டா நாடிகள் மாறும். நமக்கு ஓடக்கூடிய நாடிகள் மாறும். ஏன்னா நாடிகள் ஒரு நாடி நேரத்துக்கு நீங்க வாசியோக பயிற்சி பண்ண வேண்டியது இருக்கும். 2 மணி நேரத்துக்கு மேல நீங்க வாசியோக பயிற்சி பண்ண வேண்டியது இருக்கும். 2 மணி நேரத்துக்கு மேல பண்ணும்போது அந்த நாடியுடைய மாற்றம் நடக்கும். அந்த மாற்றம் வந்து பத்மாசனம் போடும்போது நீங்க வலது காலம் மேல போட்டா சூரிய நாடி மாறும், இடது காலம் மேல போட்டா சந்திர நாடி மாறும். அதனால மாறும்போது அந்த வாசி வந்து மேல்நிலை அடைய முடியாது.
அதனால நீங்க என்ன பண்ணணும்னா பத்மாசனம் போடக்கூடாது. வாசியோக பயிற்சி பண்ணும்போது எல்லாரும் போடக்கூடிய மூலமான ஆசனம் எது அப்படின்னு பார்த்தா வஜிராசனம் தான் போடணும். அந்த வஜிராசனம் போடும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, பின்னாடி அந்த கட்டை விரலும் ரெண்டு கட்டை விரலும் கால் கட்டை விரல சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. கால் கட்டை விரல் எதையுமே சேர்க்கக்கூடாது. கால் கட்டை விரல் சேராம அப்படியே வஜிராசனத்தை போடணும். வஜிராசனத்தை போட்டு தான் நீங்க வந்து வாசியோக பயிற்சியை செய்யணும். வஜிராசனம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நீங்க தெற்குல உக்காந்து வடக்கு பார்க்க உக்காரணும். அதுக்கப்புறம் முத்திரைகள் இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க, இப்ப எல்லாரும் சித்தர் மகான்கள் அப்படின்னா அந்த படத்தை வரைஞ்சாலே உடனே ஒரு சின்முத்திரையை போட்டுருவாங்க. இப்ப அகத்திய மகான் படத்துலயும் சின்முத்திரை தான் இருக்கும். ஆனா வாசியோகத்துக்கு சின்முத்திரை பிடிக்க கூடாது. வாசியோகத்துக்கு பிடிக்க வேண்டிய முத்திரையே வந்து நீங்க பிடிக்க வேண்டிய முத்திரை இந்த முத்திரை தான் பிடிக்கணும். இந்த முத்திரை பிடிக்கும் போது சந்திரநாடி சூரிய நாடி இது ரெண்டுமே வந்து விலகி நிற்கும். ஃபர்ஸ்ட் சந்திரநாடி சூரிய நாடி விலகி நிற்கிறது. இந்த முத்திரைய நீங்க வந்து ஒரு ஒரு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 20 நிமிஷம் பிடிக்கணும் இந்த முத்திரைய. இந்த முத்திரையை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் சந்திரநாடி சூரிய நாடி ரெண்டுத்தையும் சேர்ற மாதிரி பிடிக்கணும். இந்த ரெண்டு விரல சேர்த்துக்கணும். இந்த ரெண்டு விரல சேர்த்து இப்படி ஒரு முத்திரை பிடிக்கணும் ஒரு 20 நிமிஷத்துக்கு. இப்படி ஒரு முத்திரையை 20 நிமிஷம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நீங்க ஃபைனலா பண்ணக்கூடிய அந்த இதுல வந்து என்ன பண்ணணும்னா இந்த ஆதி முத்திரைன்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஆதி முத்திரைன்னு ஒண்ணு இருக்கு. இந்த முத்திரையை நீங்க பிடிக்கணும். இந்த முத்திரையை பிடிக்கும் போது இது வந்து கண்டிப்பா கடைசியில இருக்கக்கூடிய அரை மணி நேரத்தையும் தாண்டி அதுக்கப்புறம் 45 நிமிஷம் இருந்தாலும் சரி இறுதி வரைக்கும் இந்த முத்திரை தான் பிடிக்கணும். இது ரெண்டுமே ரெண்டு கையில பிடிக்கணும். ரெண்டு கையிலுமே நான் சொன்ன இந்த முத்திரைகள் எல்லாமே பிடிக்கணும். இந்த முத்திரைகள் மட்டும்தான் வாசியோக பயிற்சி செய்யறதுக்குரிய முத்திரை. வாசியோக பயிற்சி செய்யறதுக்கு சின் முத்திரை கிடையாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த முத்திரை மட்டும்தான் நீங்க பிடிக்கணும். இந்த 3 முத்திரையையும் ஒன்னொன்னும் அரை மணி நேரம் அரை மணி நேரம் அரை மணி நேரம்னு பிடிச்சி கடைசியில வரக்கூடிய இந்த ஆதி முத்திரை மட்டும் இறுதி வரைக்கும் பிடிக்கலாம். எப்ப வேணாலும் பிடிக்கலாம் இந்த முத்திரையை, ஆதி முத்திரையை. இந்த முத்திரையை ரெண்டு கையிலையும் பிடிச்சி நீங்க மேல் நோக்கி இப்படி வச்சுட்டு வஜ்ராசனத்துல உட்காந்து மேல் நோக்கி வச்சுட்டு நீங்க 10ஆம் வாசல்ல வாசியை ஊத வேண்டியதுதான். அந்த வாசியுடைய மந்திரத்துக்கு ஏற்ப நீங்க ஊதணும். இதை ஊதிக்கிட்டே வந்தீங்கன்னா வாசி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மேல்நிலை அடையும். இப்போ முத்திரை இந்த 3 முத்திரை பிடிக்கணும். வஜ்ராசனத்துல உட்காரணும், தெற்குல உக்காந்து வடக்கு நோக்கி பார்க்கணும். அதுக்கப்புறம் 10ஆம் வாசல்ல வாசி மந்திரத்தோட ரிதமுக்கு ஏற்ப நீங்க மேல் நோக்கி ஊதணும். இதுதான் வாசியோக பயிற்சியின் அடிப்படையான முறை. இந்த முறையை தான் நீங்க ஒவ்வொரு நாளும் பின்பற்றணும்.
ஐயா, இப்போ ஆன்மீகத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கியமான ஒரு குழப்பம் ஒண்ணு இருக்குங்க ஐயா, சைவமா அசைவமா அப்படின்னு.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. சைவம் சாப்பிட்டாதான் சித்தராக முடியும், சைவம் சாப்பிட்டாதான் மேல்நிலை அடைய முடியும், இறைவனின் பாதத்தை அடைய முடியும் அப்படின்றதெல்லாம்.